பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். இப்போ நம்ம என்ன வசனம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், அத்தியாயம் 3 வசனம் வந்து 134. அல்லாஹ் வந்து இறைவன் வந்து இறை நம்பிக்கையாளர்களை பற்றி சொல்கிறான். இறை நம்பிக்கையாளர்கள் எத்தகையவர்கள் என்றால், செல்வ நிலைமையிலும் வறுமை நிலைமையிலும் தானம் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் கோபத்தை விழுங்கி விடுவார்கள். மனிதர்களின் குற்றங்களை மன்னித்து விடுவார்கள். அதுக்கப்புறம் சொல்றான் பாருங்க, அல்லாஹ் இத்தகைய அழகிய குணமுடையவர்களை நேசிக்கிறான். இந்த வசனத்தை தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இவ்வளோ அழகா சொல்றான் பாருங்க, இறை நம்பிக்கையாளர்கள் நம்மள பல பேர் இருக்கோம். யார் ரொம்ப பணக்காரங்களா இருக்காங்களோ அவங்க தான் ரொம்ப கஞ்சத்தனமா இருப்பாங்க. இந்த வெள்ள நிவாரணத்துக்காக நம்ம போய் கேட்குறோம், இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தமிழக மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் உதவி செய்யுங்க. ரொம்ப பெரிய பணக்காரராக இருப்பார், நான் 100 ரூபான்னு எடுத்து கொடுப்பார், அதுவும் கூட கொடுக்க மாட்டார். இந்த மாதிரி பல பல பேரை பார்த்துருக்கோம். யார் ரொம்ப பணக்காரங்களா இருக்காங்களோ அவங்களும் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கஞ்சத்தனமாக பணத்தை சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும் ரொம்ப இதாக இருப்பாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், செல்வ நிலைமையில் தானம் செய்வார்கள். அது ஒரு கூட்டம். நம்மள மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணுவோம்னு சொன்னால், காசு இருந்தால் தானம் செய்வோம், காசு இல்லைன்னா என்ன பண்ணுவோம், என்கிட்ட காசு இல்லைப்பா அதனால தானம் செய்ய மாட்டோம், அப்படிதானே? ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இறைவன் என்ன சொல்கிறான், செல்வ நிலைமையிலும் தானம் செய்வார்கள், வறுமை நிலைமையிலும் தானம் செய்வார்கள். அப்போ நம்ம எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறோம் முக்கியம் இல்லை. 5 லட்ச ரூபா கொடுத்துட்டோம், 1 லட்ச ரூபா கொடுத்துட்டோம், அது முக்கியம் இல்லை. நம்மகிட்ட இருக்கிறதுல இருந்து என்ன கொடுக்குறோம். 10 ரூபா தான் இருக்கு, 1 ரூபா கொடுக்குறோமா? அல்லாட்ட வந்து கடவுள்கிட்ட வந்து அது ரொம்ப பெருசாக இருக்கும். நான் அல்லா அல்லான்னு சொல்றேன்னா உடனே அது வந்து ஒரு முஸ்லீம் கடவுள்னு பார்க்க வேணாம். அல்லான்றது முஸ்லீம் கடவுள் அல்ல. அல்லாஹனா ஒரு இறைவன். அதுக்கு அரபு மொழியில அல்லான்னு பேரு. அந்த காடுன்ற வார்த்தையோட காட் ஃபாதர் நினைச்சிடலாம், காட் மதர்னு நினைச்சிடலாம். அப்போ கடவுளுக்கு அப்பா, கடவுளுக்கு அம்மான்னு ஆயிடுது, காட் சன்னு நினைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைவனை கூட தமிழில் இறைவின்னு ஆக்கலாம். அப்போ இறைவன் என்ன ஆயிடுது, பெண் பால் ஆயிடுது, ரெண்டு கடவுள் ஆயிடுது. அதே மாதிரி பல மொழிகள் அதே மாதிரி தான் ஈஸ்வர் ஈஸ்வரி அப்படின்னு நம்மளாம் மாறுது. ஆனால் அல்லான்ற அரபு வார்த்தையில் நீங்கள் அரபிக் கிராமர் படி அல்லான்ற வார்த்தையோட எதையுமே இணைக்க முடியாது. அல்லாஹ் ஃபாதர், அல்லாஹ் அப்பா, அல்லாஹ் அம்மான்னு இணைக்க முடியாது. அதனால அல்லாஹ் அல்லான்னு சொல்கிறோமே தவிர முஸ்லீம்கள் வணங்கக்கூடிய இந்த அல்லான்றது ஒரு கடவுள் தான். ஒரு கடவுளை வந்து அரபு மொழியில கூப்பிடுறோம், அவ்வளவுதான். அப்போ இந்த அல்லாஹ் சொல்றான், செல்வ நிலைமையிலும் வறுமை நிலைமையிலும் தானம் செய்வார்கள். நம்மளாம் என்ன பண்றோம், செல்வ நிலைமையில இருந்தால் தானம் செய்வோம், வறுமை நிலையில இருந்தால் நம்மகிட்ட காசு இல்லை கொடுக்க மாட்டோம். அல்லாஹ் என்ன சொல்றான், வறுமை நிலைமையிலும் தானம் செய்யணும். 10 ரூபா இருக்கா, உன்னால் முடிஞ்ச அளவு கொடு. அது மாதிரி. அப்போ அழகான வசனம் பாருங்க, செல்வ நிலைமையிலும் வறுமை நிலைமையிலும் தானம் செய்வார்கள். அடுத்து பாருங்க, கோபத்தை விழுங்கி விடுவார்கள். நம்மள எத்தனை பேர் கோபத்தை விழுங்குறோம்? யாராவது ஏதாவது சொல்லிட்டா போதும், உடனே என்ன வந்துடுது, கோபம் ஒத்துக்கிட்டு வந்துடுது. அந்த கோபத்தை காட்டி சண்டை போட்டாதான் நமக்கு என்ன, அதாவது பயங்கரமா பேசிட்டும் இல்லை சண்டை போடணும், அப்பதான் என்ன அர்த்தம், நம்ம வந்து வீரன் அர்த்தம். என்னுடைய வாத்தியார், நான் ஒரு ஸ்கூலில் படித்தேன், சாந்தோம் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலில் அதில் படித்தேன். அதில் ஒரு வாத்தியார் அழகாக வந்து என்ன ரீசெண்டாக பார்த்தார், கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தாரு. அவர் அழகாக சொன்னார், என்னுடைய பிஸ்னஸ் எல்லாமே நான் பாய்கள்கிட்ட தான் பண்ணுறேன், நீங்களாம் ரொம்ப நல்லவங்க, ஆனால் நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா கோபம் வந்துச்சுன்னா உடனே உங்களுக்கு பொத்துக்கிட்டு வந்துடுது, உடனே சண்டை போட்டு கை கலப்பு அதுன்னு பண்ணிடுறீங்க. இதே இது ஒரு சமுதாயத்தை பற்றி சொல்கிறாரு, நான் பேர் சொல்ல விரும்பலை. அவங்கள பாருங்க, நீ அற விட்டா கூட பலார்னு வாங்கிட்டு பேசாமல் போயிடுவான். உனக்கு எப்போ ஆப்பு வைக்கணுமோ அப்போ கரெக்டாக ஆப்பு வைப்பான். யாருன்னு சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்போது அவர் அழகாக சொல்கிறாரு, இந்த மாதிரி கோவத்தை விழுங்க கற்றுக்குங்கடா, கோவத்தை முழுங்க கற்றுக்குங்க, நீங்கள் அவசரப்பட்டு கோவத்தை காட்டுறீங்க, மென்மையாக இருங்க அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. இப்போ அல்லாஹ் அவ்வளோ அழகாக சொல்கிறான் பாருங்க. அல்லாஹ் சொல்லியிருக்கான், நம்ம தான் கேட்க மாட்டோம். கோபத்தை விழுங்கி விடுவார்கள், கோபம் வரும். அதே மாதிரி நபிகள் நாயகம் சொல்லிருக்காங்க, ஒரு வீரன்னா யாருங்க? ஒரு வீரன், பயங்கரமான வீரன்னா என்ன நினைப்போம் நம்ம? யார் நினைப்போம்? சண்டை போட்டு அப்படியே ஒருத்தனை கீழே தள்ளி காலால் மிதிச்சு அவன் தான் வீரன் நினைப்போம். நபிகள் நாயகம் அழகாக சொல்றாங்க பாருங்க, யார் வீரன்னா ஒரு பயங்கரமான கோபத்தில், ஒரு ஃபிட் ஆஃப் ரேஜ்னு சொல்லுவாங்க, ஒரு கோபம் பயங்கரமா வருது, அடிச்சு அப்படி கொதிக்குது, அந்த சமயத்துல கோபத்தை அடக்கிறவன் தெரியுமா, அவன் தான் யாரு? சிறந்த வீரன். மல்யுத்த வீரன்ல இல்லை இந்த ரெஸ்லிங்லாம் காமிக்கிறாங்களே இப்போ, அது மாதிரிலாம் இல்லை. கோபத்தை யார் அந்த கடுமையான ஒரு பயங்கரமான நேரத்தில், கோபமான நேரத்தில் யார் அடக்குறாங்களோ அவங்க தான் வீரன். அப்ப கோபத்தை விழுங்கி விடுவார்கள். அடுத்தது பாருங்க, அல்லாஹ் சொல்றான், மனிதர்களின் குற்றங்களை மன்னித்து விடுவார்கள். எத்தனை பேர் மன்னிக்கிறாங்க? நம்ம எப்பயோ ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போட்டிருப்போம். அந்த சண்டையை இப்பயும் ஞாபகம் வச்சுக்கிறது. அவன் அப்ப பேசிட்டான்ல, அவ்வளவுதான், அவன் மூஞ்சி கொடுத்தா பேசவே மாட்டான். அப்பாவும் மகனும், அவர் அப்பா என்ன பண்றாரு, மகன்கிட்ட 5 வருஷம் பேசுறது இல்லை. மகனை கேட்டால் அதே மாதிரி தான், அவர்கிட்ட சரியா வராது சார், நம்ம பேசுறதே இல்லை, நம்ம அவர் எதுக்கத்தாலும் கோவப்ப, இப்படிதான் சின்ன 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 விஷயங்களுக்கு அப்பாவும் மகனும் பேசுறது இல்லை. இப்போ அப்படிதானே இருக்கிறோம். அம்மாவும் மகனும் பேசுறது இல்லை, அண்ணன் தம்பிக்கே கேட்கவே வேணாம். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு, அதே மாதிரி ஒரு இயக்கத்தை சார்ந்தவங்க 100 இயக்கத்தை சார்ந்தவங்கள சலாம் கூட சொல்றது இல்லை. இப்படி வந்து ஒரு சின்ன விஷயத்த பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை கூட ஞாபகம் வச்சுக்கிட்டு அது அப்படியே ஒரு வெறியோட ஒரு குரோதத்தோட ஒரு இரவு போய் படுக்க போறோம்னா யார் மேலேயும் எந்த குரோதமும் இருக்கக்கூடாது. இதையும் நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, யாரை பத்தி எந்த வெறுப்பும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு மனசோட தூய்மையான மனசோட போய் படுக்கணும். ஆனா எப்படி படுக்கிறோம் நம்ம? ஒருத்தர் மேல இன்னொருத்தர் மேல குரோதத்தோட தான் படுக்கிறோம். இப்ப என்ன விளங்குன்னு சொன்னா, மனிதர்களின் குற்றங்களை மன்னித்து விடுவார்கள். அப்ப என்ன பண்ணணும்னா, ஒரு குற்றம் செய்யக்கூடியவன் தான். யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளவு பெரிய தவறுகள்லாம் செய்யறோம். இந்த தவறுகளுக்கெல்லாம் இறைவன் வந்து மன்னிக்காம நம்மளை குற்றம் பிடிக்கிறதா இருந்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
மறுமை நாள்ல நம்ம நிலைமை என்ன ஆகும்? அப்ப அல்லாஹ்வே நம்ம குற்றங்களை மன்னிக்க ரெடியா இருக்கானே, நம்ம ஏமாத்துறோம். நம்ம என்ன பண்ணணும்? அப்போ மனிதர்களின் குற்றங்களை மன்னிக்க பழகணும், விட்டு போகணும். ஈகோ என்ன ஈகோ? நான் தான் என்ன அப்படி அப்படி என்ன என்ன ஈகோ வேண்டியிருக்கு? விட்டு பழகணும், விட்டு கொடுக்கணும். சரிங்களா? மனிதர்களின் குற்றங்களை மன்னித்து விடுவார்கள். அதுக்கப்புறம் சொல்றான் பாருங்க, அல்லாஹ் இத்தகைய அழகிய குணமுடையவர்களை நேசிக்கிறான். இவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க, அல்லாஹ் நேசிக்கிறானா. இந்த அண்ட சராசரத்தை எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய இந்த ஏக இறைவன் நம்மளை நேசிக்கிறான். எதுக்கு நேசிக்கிறான்? இந்த அழகிய குணமுடையவர்களை நேசிக்கிறான். இது அல்லாஹ் இப்ப அழகிய குணமுடையவர்கள் சொல்லிட்டான். இது அல்லாஹ் நேசிக்கவே தான் செய்யறான். அல்லாவே நேசிச்சுட்டா, இந்த அண்ட சராசரத்தை ஆளக்கூடிய இந்த இறைவன் நம்மளை நேசிச்சுட்டா, யாராவது நமக்கு தேவை இந்த உலகத்துல வேற ஏதாவது தேவையா நமக்கு? எதா இருந்தாலும் அவன்கிட்ட கேட்டுக்க போறோம். அப்ப எப்படிப்பட்டவங்களை நேசிக்கிறான் அல்லாஹ்? செல்வ நிலைமையிலும் வறுமை நிலைமையிலும் தானம் செய்து கொண்டே இருப்பார்கள், கோபத்தை விழுங்கி விடுவார்கள், மனிதர்களின் குற்றங்களை மன்னித்து விடுவார்கள். அப்போ இது போன்ற மக்களாக நம்மளை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஆக்கணும்னு சொல்லி இந்த சின்ன உரையை முடிச்சுக்கிறேன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
فارتقي في الخير وارقى أفقا، إنها العلياء تبغي مسلما، أنت عنوان لأمجاد الأولى، فاهجر الأوحال وصعد في السماء، فاهجر الأوحال وصعد في السماء.
فارتقي في الخير وارقى أفقا، إنها العلياء تبغي مسلما، أنت.